Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து அடப்பிரதமன் தாங்க செய்ய போகிறோம். ஓணம் ஸ்பெஷல் கேரளா ஸ்டைலில் சும்மா பக்காவாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் அன்றைக்கி எடுத்தது பொடி ஜவ்வரிசி. அதை நல்லா ஒரு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிடுவோம். இப்போ கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். மூடி போட்டு வச்சுருவோம், அது வாட்டுக்கு ஊறட்டும். இப்போ வேற ஒரு பவுலில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், உப்பு தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வரைக்கும் எனக்கு ஆனதுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பிளேட்டில் நெய்யோ எண்ணெயோ நம்ம தடவி விட்டுக்கிறணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த பிளேட்டை அதில் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நான் ஒரே தட்டிலேயே ஊற்றிட்டேன். ஊற்றி அந்த மாவெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு லைட்டாக பிளேட்டை ஷேக் பண்ணாவே எல்லாம் ஈவனாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேக் பண்ணி அடுப்பில் அந்த கடாய் மேலே வச்சுருவோம். ஒரு அஞ்சே நிமிஷந்தாங்க வெந்துடும். வேகவும் நல்லா ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் டைமண்ட் சைஸில் பீஸ் போட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பூராமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மொத்தமாக எடுத்து வச்சுக்கிருவோம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இதை நல்லா கட் கட் பண்ணிகிட்டே இருக்குது. அப்புறம் நம்ம ஒன்றொன்னா பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சதுர சதுரமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு வெல்லத்தை தட்டி போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு அந்த வெல்லம் நல்லா கரையட்டும். பாகு காய்ச்ச வேண்டாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம ஜவ்வரிசியை பார்ப்போமா, நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு கடாயில் தண்ணி விட்டு இந்த ஜவ்வரிசியை அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் குறைய குறைவாக விட்டாவே போதுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ஊற வச்சோம் ஒரு மணி நேரம். இப்போ அதில் நம்ம வெள்ளைக்கரைசலை சேர்த்துருவோம். வடிகட்டிக்கிடுவோம், ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி கொடுத்து அது வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடி வாசத்துக்காக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவில் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இதோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இது வேகட்டும்னு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம கிட்டத்துலேயே இருந்து அந்த வேலையை முடிச்சுடுத்தே போகணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நான் வந்து ஒரு தேங்காய் முடியை அடித்து பால் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. ஏற்கனவே வெந்தது தான் இந்த பச்சரிசி மாவில் செஞ்சது. ஜவ்வரிசியும் வெந்துருச்சு. நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தேங்காய் சில்லு பல்லு பல்லாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை லைட்டாக வறுத்துட்டு முந்திரி பருப்பு அதையும் போட்டு வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் லைட்டாக வறுபடவும் திராட்சை அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சு. நல்லா பலூன் மாதிரி அந்த திராட்சை வந்து உப்பி வரட்டும். இப்போ பலூன் மாதிரி வந்துருச்சு. நம்ம இந்த அடப்பிரதமனில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ போட்டாச்சு. நட்ஸெல்லாம் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இது இஞ்ச இஞ்ச நல்லா கெட்டிப்படும். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதேங்க. பாருங்கள், நம்ம அடப்பிரதமன் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. இதோட ஜவ்வரிசியும் கலந்துருக்கிறதுனால நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட அடைப்பிரதமன் ஓணம் ஸ்பெஷல் கேரளா ஸ்டைலில் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.